ஹாய் மக்களே, இப்போ பாருங்கள், நம்ம சிறா வந்துட்டு பிடிக்கிறதுக்கான ஏற்பாடு செஞ்சுருக்கோம். இது 4 நாளாக எடுத்து வச்ச இறை தான் இது. பாருங்கள், இது தூண்டலில் பிடிச்ச சின்ன சின்ன மீனுங்க. இதை கொடுத்து தான் பெரிய சிறாவை பிடிக்க நாம். பாருங்கள், இதை வெட்டி எடுத்துக்கணும். இதை பாருங்கள், நாளைக்கு வெட்டுறதை காட்டுறோம் பாருங்கள். இப்போ எங்களுக்கு டைம் போதாது. இது நைட்டோட நைட்டாக மீனை பிடிச்சி மேலே ஐஸ்க்கு மேலே போட்டு வச்சிட்டோம் பாருங்கள்.
அக்கா சிரா பிடிக்கிறதுக்காண்டி நாங்கள் பிடிச்ச மீன் அவ்வளோத்தையும் வெட்ட போகிறோம்.
வெட்டு நான் ரெடி.
பாருங்க
வெட்டுறதுக்கு ரெடி ஆயிட்டோம்.
எவ்வளோ மீனுன்னு பாருங்க. இதெல்லாம் ஒரு 4 நாளாக சேர்த்த மீன் அவ்வளோ. இவர் தான் ஆப்ரேஷன் பண்ணுறாரு. மாப்பிள்ள கொஞ்சம் காட்டுங்க.
அளந்து பார்க்க போறேன். இப்ப சிட்டம் போட்டு தண்ணி.
இவர் தான் நாங்கள் ஒத்து வந்த வாட்டி பாருங்க. ஷர்ட் இல்லாமல் தான் அடிப்பார் அவரு. கையை காட்டாஜா.
இதுதான் பாருங்கள் மக்களே, இது உளமியானன்னு சொல்கிறது. இது எப்படியும் ஒரு 40-45 பாவம் அடியில் நிற்கிற மீன் தான் இது. இது நல்நீர் மீன் நம்ம சொல்கிறது. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த மீனெல்லாம்னு சொல்லிட்டு. இது அவ்வளோத்தையும் வெட்ட போகிறோம் இப்போ பாருங்கள். வெட்டி தான் இது வந்துட்டு ஃபுல்லாக இறைய வெட்டி தான் 200 250 தூண்டலுக்கு அடிக்கணும். இதை பார்த்துக்கோங்க. எங்களுக்கு சிறா வாரத்துக்காண்டி நாங்கள் இதை அவ்வளோத்தையும் வெட்டி அடிக்க போகிறோம். சிறா வந்தால் காட்டுறோம் பார்த்துக்கோங்க.
பாருங்க, இப்படி ரெண்டு ரெண்டா வெட்டணும். பெரிய மீன்களை ரெண்டாயிரத்து ஒண்டா போடுறது. இதை பார்த்துக்க. அந்த வாராரு பாருங்க, வில்லனை போட்டு விடுங்க. அந்த பாருங்க கத்தியோட வாராரு. அஞ்சா நெஞ்ச உங்கள்கிட்ட வில்லன்
இந்த வாட்டி மிஸ் ஆகாதுல்ல?
மிஸ்ஸே ஆகாது.
செஞ்சிடலாம்.
தீட்டுங்கம்மா, தீட்டிடுங்க பாப்போம்.
செஞ்சுட்டா போச்சு.
இது எங்களோட ஒத்து வந்த போர்டு தான்.
இது மொட்டடா இது.
நீ தான் எங்க டாக்டரா?
அப்போஸ்.
குளுக்கோஸா?
அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம். Don't know English?
அப்ப ஆபரேஷன்லாம் நீ தான் பண்றியா?
Definitely. What nonsense you are talking? Out patient attend பண்றது, இன்னர் பேஷண்ட் ஆபரேஷன் பண்ணி அனுப்புறது, மொத்தத்துல ஆம்பளை இருந்து பொம்பளை வரைக்கும் ஆல் அட்டன் மீ. இந்த சிங்காரம் MBBS MS எப்ப புரியுதா பல்கி மேன்?
பாருங்க மக்கள், தம்பி சிரா இழுத்துட்டு வாராரு பாருங்க. சிரா ஏற்றக்குள்ள வீடியோ எடுக்கல, அது கஷ்டம் கொஞ்சம். இப்படி சும்மா இருக்கக்குள்ள மட்டும்தான் வீடியோ எடுக்கலாம். பாருங்க எப்படி எப்படி சிங்க சிங்க. என்ன விளங்குதா?
சிங்கம் டூ.
ஆ மடுவா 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 மடுவா. சும்மா என்ன செய்றீங்க?
நாங்க சிரா பிடிக்க வந்திருக்கோம் ஐயா. சிரா பிடிக்க
நிறைய கொஞ்சம் காட்டுங்க. திருக்க துண்டு
இந்த தலையை காடு, தலையை காடு.
தலையை காட்டுங்க. கிட்ட கொண்டாங்க.
இதான் பழைய தலை.
மகே திருப்பி காட்டுங்க. ஆ மேக மனோதமே
அங்கால
மேக கிரிமோராட காண மே தலை போற
தலை போல.
இது வெள்ளையா இருக்கு ஒரு பக்கம், ஒரு பக்கம் கருப்பா இருக்கு. திருக்க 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 வாங்க சாப்பிடுங்க.
லாங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா.
பாருங்கள் மக்களே, இது எங்களோட லைனில் வந்துருக்கிற ஒரு சிறா ஒன்று தான் இது. என்றால் உசுரோட வந்துச்சு. கொஞ்சம் அட்டகாசம் காட்டினதால கொஞ்சம் ரத்த காயம் பட்டுட்டார். பாருங்கள், இதுதான் மம்மட்டிச்சிரான்றது. இப்போ பாருங்கள் மக்களே, இன்னொரு சிறா வந்துருக்கு எங்களோட இது. அடுத்த அன்று நாங்கள் லைன் வச்சு இது ரெண்டாவது நாள் வந்துட்டு ரெண்டாவது நாளில் ஒரு சிறா ஒன்று வந்துருக்கு. பாருங்கள், ஏற்ற போகிறோம் எப்படியும் பெரிய சிறா ஒன்று இது.
இருக்கப்படாது, டைம்ல இருக்கக்கூடாது.
எப்படி ஒரு 400-500 வரும் போல இருக்கு. சைம்லோ கடிச்சு தான் ஏற்றணும் பார்த்துக்கோங்க. ஏற்றிட்டு வீடியோ காட்டுறேன்.
படுத்துக்கிட்டு
அப்போ ஒரு மாதிரியாக சிறாவை உள்ளுக்குள்ளே எடுத்து ஏற்றிக்கிட்டோம். ஏன்னா ஏற்றக்குள்ளையெல்லாம் வீடியோ பண்ணிக்க இயலாது, கொஞ்சம் கஷ்டம். வீடியோ பண்ணிக்கக்குள்ளே ஏசுவானுங்க, மீனை பிடிக்காட்டி மீனை பிடிக்காம என்னடா வீடியோ வச்சுட்டு இருக்கியான்னு சொல்லி ஏசுவானுங்க.
எடுக்க அதுக்கு வேற ஏதாவது ஒன்று பூத்தி வைக்கணும் உள்ளுக்கு வராம.
பாருங்கள், எப்படி ஒரு 300-400 வரும் இந்த சிறா வந்துட்டு பார்த்துக்கோங்க. பிடிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டம்.
இந்த
அதுக்காண்டி பார்த்துட்டு தட்டிவிட்டு போகாமலுக்கு ஒரு லைக்கை கீக்கை போட்டுட்டு போங்க மக்களே. பாருங்கள் எவ்வளோ கஷ்டம் வந்து இந்த காற்று கடல்லையும் நின்று இந்த மீனை பிடிக்கிறதுக்காண்டி எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வீடியோ பண்ணுறோம்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அதுக்காண்டி சும்மா போய்த்துறாங்க, பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக்கை போட்டுக்கோங்க.
நீ அங்க போடு, ஐயா போடு.
சரியா?
கேடாண்டா அந்த கோழி கேடாண்டா.
அப்ப நீ செடுக்கு நான் கிராக்கு படிச்சிருக்கேன், கிட்ட வரட்டுமே.
பாருங்கள் மக்களே, கடலில் இப்படி தான் சிறா வந்துக்கிட்டு இருக்கும். பாருங்கள், அடுத்த சிறா ஒன்று வந்துகிட்டு இருக்கு. அதே சைஸ் மாதிரி ஒன்று வந்துகிட்டு இருக்கு. பாருங்கள், மேலே எடுத்தவொன்னே காட்டுறேன்னா பாருங்கள். இப்போ வீடியோ பண்ணிகிட்டு இருக்கேன். என்றால் பேக்ரவுண்டில் வந்துட்டு ரேடியோ வந்துட்டு போயிட்டு இருக்கு. என்றால் பாட்டு கேட்டுகிட்டு இருக்கோம். அது வந்துட்டு காப்பி ரைட்டிங் வரும். பாருங்கள் எவ்வளோ பெரிய சிறான்னு சொல்லி பாருங்கள் மக்களே.
மத்த கோத்து கோழி எடா
பாருங்கள் மக்களே, அடுத்த சிறா ஒன்று வந்துருக்கு. இது எங்களோட நேரத்தோட வந்த சிறா வந்துட்டு சைட்டாக்கி வச்சு போட்டு தான் இப்போ இவரை ஏற்றணும். பாருங்கள், கொலுக்கி அடித்து வச்சிருக்கோம். இவரை வந்துட்டு ஏற்றுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள் எவ்வளோ பெரிய சிறான்னு சொல்லிட்டு பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு சொல்லி பாருங்கள். பார்க்குற எங்களுக்கு ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. பார்க்குற நண்பர்கள்லாம் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எங்களோட படுற கஷ்டத்துகளுக்கு ஒரு பலனாக இருக்கும். பாருங்கள் பாருங்கள் மக்களே, ஒரு மாதிரியாக சிறாவை மேலே ஏற்றிக்கிட்டோம். கொஞ்சம் கஷ்டம்தான் ஏற்றுறத வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏண்டா வீடியோ வந்துட்டு பண்ணுறதுக்கு உத்தரம் இல்லை, தனியாக தான் வீடியோ பண்ணிக்கணும். எனக்கு தேவையான நானே வீடியோ பண்ணிக்கணும். மொக்கப்படிக்கு யாரும் உதவி செய்ய மாட்டாங்க. ஆனால் தனி முயற்சிக்கு வந்துட்டு சும்மா போகாமலுக்கு ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாருங்கள்
பாப்போம். சிவப்பு சொத்தை அழகா விளங்குது.
பாருங்கள் மக்களே, ரிஸ்க் எடுத்து சிறாவை ஏற்றிருக்கேன். ஏற்றக்குள்ளே ஆக்சிடெண்ட் ஆகிட்டு தம்பிக்கு வந்துட்டு அதில் தோல் வந்துட்டு கிழிச்சுட்டு சொத்தையில் வந்துட்டு அவர் வெள்ளை சொத்தையில் பளிச்சென்று விளங்குது சிவப்பாக. பார்த்துக்கோங்க.
வா
நான் சொல்றேன், கப்பு குளிக்கிற கப்பு குளிக்கிறேன்.
வா.
பாருங்கள் மக்களே, இப்போ தூக்கி சைன் பிளாக்கில் இறக்குன மீன் வந்துட்டு சைடு காய் விழுந்துட்டு அதை திருப்பி தூக்கி நல்லா நிமித்தி வச்சு இப்போ ஐஸ் போட போகிறோம் நாங்கள். பாருங்கள், ஐஸ் போட்டு வச்சா தான் இது ஒரு 2 நாள் 3 நாளைக்கு வந்துட்டு தாக்கு பிடிச்சி இருக்கும் உள்ளுக்குள்ளே. எப்படியும் ஐஸை போட்டு வைக்க போகிறோம். பாருங்கள், ஐஸை போட்டுட்டு காட்டுறோம் பாருங்கள். ஐஸெல்லாம் உடச்சி வச்சிருக்கேன் தான்.
ஒரு இடத்துல ஓட்டாங்க, எல்லா இடத்துலையும் பரவி ஓட்டுங்க. அங்கால அங்கால ஓட்டுங்க.
இப்படியெல்லாம் ஐஸை போட்டு அதை பத்திரப்படுத்தினா தான் இங்கே ஊருக்கு கொண்டு வந்தாலும் நல்லா காசு கொடுக்கலாம். இல்லாட்டி அது பழுதா போய்ட்டு இது பழுதா போய்ட்டுன்னு சொல்லுவானே. இப்படி ஐஸ் அடித்து வச்சோம்னா ஒரு 5 நாளைக்கு சரி தாக்கு பிடிச்சி இருக்கும். பார்த்துக்கோங்க.
ஐசிக்கு போதுமா வேணுமா? இல்லை இல்லை.
இதுதான் பாருங்கள், லைன் இழுக்கக்குள்ளே வந்துட்டு அதில் இறை வந்துட்டு மிச்சமாக வரும். இறைன்னு சொன்னால் அதில் போட்ட சாப்பாடு திருக்கையும் கல்மீனும். ஏண்டா இறை எடுக்கிற கொஞ்சம் கஷ்டம். அதுக்காண்டி வார இறையில் வந்துட்டு கலட்டி கலட்டி வச்சுக்குவோம். அதில் சாப்பாட்டை வச்சு அடுத்த அன்றைக்கு மீனை பிடிச்சி எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா அடிச்சுக்குவோம். பார்த்துக்கோங்க, இது திருக்கையும் கல்மீனும். லைனெல்லாம் இழுத்து எடுத்துக்கிட்டு இப்போ எங்களோட வாழைச்சேனை ஹார்பருக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ ஊருக்கு வந்துட்டேன் நாங்கள் பாருங்கள். இப்போ மீனை பறிக்கக்குள்ளே வந்துட்டு நான் வீடியோ காட்டுறேன் பாருங்கள் எப்படின்னு சொல்லிட்டு.
இப்படி எப்படியா?
இங்கே கொஞ்சம் போங்க. நீ ஆ சரி வா. அவர் ஃபோட்டோ எடுத்து வந்துட்டு போகட்டான். அப்படி வரைக்கும் மச்சான் நான்
என்ன பிரச்சனை? என்ன
சொல்றேன், இந்த குப்பை எலெக்ஷனை கட்டிட்டு கொஞ்சம் பதவிக்கு நினைப்பு. நான் உடல்நாடு
ஹலோ.
ஆ.
நானும் மாதிரியா?
ஏய்.
ஓ, வாரேன் எனக்கு.
மச்சான், இதோ கொஞ்சம் கட்டை தேர்வு அதில் போட்டு.
என்ன உங்களோட கருத்து சொல்லுங்களேன், கருத்து.
கட்டலிண்டா அது.